तो उसको फोन लगा कि वो कितना बोलता है।
பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்க மொத்தம் ஒன்பது அனுமன் ஸ்தலங்கள் இருக்கான். இதெல்லாம் வந்து அவங்க ஒரு ஆட்டோ பேசிட்டு எல்லாரும் வந்திருக்கோம், அவங்க சுற்றி காமிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம். அப்படியே எடுத்துக்கிட்டு வர அப்படியே அப்படியே ஆகாது.
எடுக்கலாம், போட்டோ எடுக்கலாம்.
எடுக்கக்கூடாது, அங்கே போ அப்படியே.
போட்டுருக்காங்க, போர்டு போட்டுருக்காங்க. ஆ, எடுத்து பக்கத்துல எடுத்து வா. புரியல. போட்டோ எடுத்து
ம்
சுத்துறது சுத்துறதுக்கு இருக்கா வழி?
எடுத்துரு. ஆ
வழி சுத்துறதுக்கு இருக்கா?
எதுமா
கோயில் சுத்த வழி
இந்த இடம் ரெண்டாவது ஸ்தலம் வந்திருக்கோம்.
இல்ல
அதான் வந்து இறங்குறாங்க.
அம்முக்கா ஃபேமிலி போயிடுச்சு. ஏன் நிக்கிற?
இல்ல இல்ல, போட்டோ போட்டோன்னு பார்த்தேன்.
ஏன் நிக்கிற?
ம் ம்
சூர்பனகை மூக்கு அறுத்த இடம். மூக்கு அறுத்த இடம்.
ஆ ம். சூர்பனகையோட மூக்கை அறுத்த இடம் இதுதான் இந்த ஸ்தலம். அதுக்கு தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். நகை மூக்கு அறுபட்ட இடம். இந்த கதையை இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். ராமர் அந்த மூக்கை வந்து அறுத்த அந்த கதையை வந்து இங்கே வச்சுருக்காங்க. நம்ம ஏறி போனோம் பாருங்க. அதோட நினைவாக அதை வச்சுருக்காங்க பாருங்க. இந்த குகை. இந்த சம்பவத்தை இங்கே வந்து வச்சுருக்காங்க பாருங்க.
எடுத்த அந்த கதையை இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. பாருங்க, பகவான் இதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஜெய ராம் பகவான். ரொம்ப அருமையாக உட்காந்துருக்காரு. எக்ஸலண்ட்டாக இருக்குது. ராமருக்கு அப்படியே நேராக ஹனுமன் இருக்கார். ரொம்ப ஒரு எக்ஸலண்ட் வைபாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ராம் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாருங்க, ராமர் எவ்வளோ அழகாக நிற்கிறார். அப்பா, என்ன ஒரு வைபாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப வைபாக இருக்குது. எக்ஸலண்ட்டாக இருக்குது. பாருங்க, சின்ன குட்டிங்க.